வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு நடைபெறும் திகதி அறிவிப்பு. கட்டுப்பணத்தை செலுத்தினார் நாமல் ராஜபக்ஷ. சஜித் பிரேமதாசவுடன் இணைந்த மேலும் 27 அரசியல் கட்சிகள். சஜித் ஆட்சிக்கு வந்தாலும் 1 லிட்டர் பெட்ரோல் 150 ரூபாவிற்கு வழங்க முடியாது, ஹர்ஷடி எம்பி திட்டவட்டம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பு, வெளியான வர்த்தமானி. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலதிக துப்பாக்கி, பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை. வாயு கசிந்ததில் பறிபோன இரு உயிர்கள், கொழும்பு புறநகர் பகுதியில் சம்பவம். திடீரென ஒலித்த தீ எச்சரிக்கை மணி, களுத்துறை வைத்தியசாலையில் அவசரமாக வெளியேற்றப்பட்ட நோயாளிகள். இலங்கையை சூழவுள்ள கீழ் வளிமண்டலத்தில் தளம்பல் நிலை, மழை நிலைமை மேலும் தொடரும்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு நடைபெறும் திகதிகளை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இதன்படி தபால் மூல வாக்குச்சீட்டுகளை வெளியிடுதல் மற்றும் தபாலுக்கு வழங்குதல் 26/8/2024 அன்று இடம்பெறும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி மாவட்ட செயலகம், தேர்தல் அலுவலகங்கள், போலீசாருக்கு தபால் மூல வாக்குப்பதிவு செப்டம்பர் 4ஆம் தேதி இடம்பெறும். இதேவேளை தபால் மூலம் வாக்களிக்க கோரிய ஏனைய தரப்பினருக்கு செப்டம்பர் 5 மற்றும் 6 ஆகிய 2 தினங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. குறியிடப்படாத தபால் வாக்குகளுக்கான மறுகுறிப்பு தேதி செப்டம்பர் 11 மற்றும் 12 ஆகிய தினங்களில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
2024 பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ச கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்.
பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்தால் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. 2024 ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரை மொத்தம் 37 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான காலம் இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நாளைய தினம் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. இந்நிலையில் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பாதுகாப்பு கடமைகளுக்காக விசேட அதிரடிப்படையினர் உட்பட 1300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க 27 அரசியல் கட்சிகள் தீர்மானித்துள்ளன.
இதற்காக குறித்த 27 கட்சிகளும் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. மனிதநேய மக்கள் கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சி, ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் மற்றும் தேசிய முன்னணி உள்ளிட்ட 27 கட்சிகளுடன் உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை ஜெயம்பதி விக்ரமரத்ன உட்பட ஐக்கிய இடதுசாரி முன்னணியும் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது.
சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு லிட்டர் பெட்ரோலை 150 ரூபாவிற்கு வழங்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தவுடன் 150 ரூபாவிற்கு பெட்ரோல் வழங்க முடியும் என பிரச்சாரம் செய்து வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற போதிலும் அது நடைமுறை சாத்தியமற்றது என தெரிவித்துள்ளார். அவ்வாறு வழங்கினாலும் சில நாட்களுக்கு மட்டுமே வழங்கப்பட முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது 24 மணித்தியாலங்களும் மின்சாரம் வழங்கப்படுவதாகவும் எரிபொருளுக்கு வரிசையில் நிற்க வேண்டியதில்லை எனவும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் ஹர்ஷ டி சில்வா மேலும் தெரிவித்தார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை 1700 ரூபாவாக அதிகரித்து மீண்டும் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
தொழில் ஆணையாளர் MKKS ஜெயசுந்தரவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி நாளாந்த அடிப்படை வேதனமாக 1350 ரூபாவும் உற்பத்தி அடிப்படையிலான ஊக்குவிப்பு கொடுப்பனவாக 350 ரூபாவுமாக 1700 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு ஏதேனும் ஆட்சேபனைகள் காணப்படுமாயின் அதற்கான காரணங்களுடன் எதிர்வரும் 28ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலதிக ஆயுதம் வழங்குவதற்கு பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது.
நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கும் 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வாறு ஆயுதம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ள இவ்வாறு துப்பாக்கிகள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கைத்துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ள போதிலும் மேலதிகமாக டிவீடர் ரக துப்பாக்கிகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு டிவீடர் ரக துப்பாக்கி வழங்கப்பட முடியும் என நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் பாதுகாப்பு அமைச்சிடம் அறிவித்துள்ளார். டிவீடர் துப்பாக்கிகளை வழங்குமாறு 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஏற்கனவே விண்ணப்பம் செய்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்டுள்ள சீன உற்பத்தியான கைத்துப்பாக்கிகள் பழையவை என கூறப்படுகிறது. இதற்கு அமைய டிவீடர் துப்பாக்கிகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மாலம்பே ஹகந்தோட்டை வீதி ஜெயந்தி மாவட்டத்தில் உள்ள வீடொன்றினுள் விஷவாயு கசிந்ததில் இருவர் உயிரிழந்துள்ளதாக மாலம்பே போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது 65 மற்றும் 43 வயதான 2 பேரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த இருவரினதும் சடலங்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ரசாயன வகைகளை கலந்தபோது வாயு கசிந்து இதனால் சுவாச பிரச்சினைகள் ஏற்பட்டு இருவரும் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். என்ன வகையான விஷவாயு என்பது குறித்து இன்னமும் கண்டறியப்படவில்லை. வீட்டில் விஷவாயு பரவியிருப்பதனால் விசாரணைகளை முன்னெடுப்பதில் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் நுகேகொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
களுத்துறை தாய் மற்றும் சிறுவர் வைத்தியசாலையில் திடீரென தீ எச்சரிக்கை கருவி இயங்கியமையினால் வைத்தியசாலையில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நேற்றிரவு இடம்பெற்ற இந்த சம்பவம் காரணமாக வைத்தியசாலை ஊழியர்களும் நோயாளர்களும் அச்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீ எச்சரிக்கை மணி ஒலித்ததை அடுத்து களுத்துறை மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினரை உடனடியாக வரவழைத்து பாதுகாப்பு படையினரும் வைத்தியசாலை ஊழியர்களும் இணைந்து வைத்தியசாலை கட்டடத்தில் இருந்து நோயாளிகளை வெளியேற்றியுள்ளனர். இதனை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக வைத்தியசாலையின் மின் அமைப்பு மற்றும் வைத்தியசாலையை சுமார் 1 மணி நேரம் கண்காணித்து பாதுகாப்பை உறுதி செய்த பின்னர் நோயாளிகள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்களை மீண்டும் உள்ளே அனுப்பியுள்ளனர். இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் இரண்டாவது மாடியில் பொருத்தப்பட்டிருந்த தீ எச்சரிக்கை அமைப்பை ஒருவர் இயக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கமைய சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இலங்கை ரயில் திணைக்களத்திற்கு சொந்தமான ரயில் நிலையங்கள் மற்றும் கட்டடங்களின் கூரைகளில் சூரிய மின்கலங்களை பொருத்தி சூரிய சக்தி மூலம் மின் உற்பத்தியை ஆரம்பிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
ரயில் திணைக்களத்திற்கு சொந்தமான 300க்கும் அதிகமான ரயில் நிலையங்கள் காணப்படுகின்றன. குறித்த ரயில் நிலையங்கள் மற்றும் கட்டடங்களின் கூரைகளில் சூரிய மின்கலன்களை பொருத்தி சூரிய சக்தி மூலம் மின் உற்பத்தியை ஆரம்பிப்பது மிகவும் பொருத்தமானதென அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதற்கமைய அரச தனியார் பங்குடைமை முறையில் இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் ஏற்பட்ட கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமை மேலும் தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமேற்கு மாகாணத்தின் அம்பாறை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது கிலோமீட்டர் 30 தொடக்கம் 40 வரை பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
செஞ்சோலை வளாகத்தில் விமானப்படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்கட்டு பகுதியில் அமைந்துள்ள செஞ்சோலை வளாகத்தில் பயிற்சிக்காக சென்றிருந்த மாணவர்கள் மீது இலங்கை விமானப்படை நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த பாடசாலை மாணவர்கள் 53 பேர் மற்றும் பணியாளர்கள் 4 பேரினதும் 18வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வான் தாக்குதல் இடம்பெற்ற இடத்தில் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உயிரிழந்த உறவுகளுக்கு சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் உறுப்பினர் குகன், இளைஞர்கள், பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலியினை செலுத்தியிருந்தனர்.
கொழும்பு துறைமுக நகரத்தில் திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்திக்காக காணிகளை குத்தகைக்கு வழங்குவதற்கு முன்மொழியப்பட்ட செயற்பாட்டிற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கமைய கொழும்பு துறைமுக நகரத்தில் சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட பாடசாலை, பல்கலைக்கழகம் மற்றும் வைத்தியசாலையின் அபிவிருத்திக்காக காணிகளை குத்தகைக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் 6C பிரிவின் விதிகளின்படி மருத்துவமனை, பாடசாலை மற்றும் பல்கலைக்கழகத்திற்கான காணிகளை குத்தகைக்கு வழங்குவதற்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சேந்தான்குளம் பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக பாரிய எரியூட்டல் சம்பவம் ஒன்று ஏற்பட்டுள்ளது.
குறித்த வன்முறை நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் ஏற்பட்ட மோதலின் போது சேந்தான்குளம் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 படகுகளில் தீ மூட்டப்பட்டுள்ளது. இதன்போது சில வாடிகளும் எரிந்து நாசமாகியுள்ளது. இதனையடுத்து அப்பகுதி மக்களால் தீ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.